அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அவ்வை தமிழில் ஆறாம் வகுப்பு முதல் பருவத்திலிருந்து மூன்றாவது இயல் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 2 இயலுக்கு உண்டான வீடியோ பதிவு நான் கொடுத்துட்டேன். அதை இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்க்காதவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இன்றைக்கி இயல் 3ல் நம்ம பார்க்க போகிற லெசன்ஸ் வந்து அறிவியல் ஆத்திச்சூடி, அறிவியலால் ஆள்வோம், கணியனின் நண்பன், ஒளி பிறந்தது, மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் அப்படிங்கிற 5 லெசன் வந்து இதில் கொடுத்துருக்கோம். மொத்தமாக ஒரு 55 வினாக்கள் கொடுத்துருக்கோம். கூடுதலான தகவல்களும் கொடுப்போம், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க தனியாக. ஓகேவா? ஸோ எப்போதும் போல தான் வினாவை நான் 2 முறை படிச்சிருவேன். அதற்குள்ளே நீங்கள் ஆன்சர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிற ஆன்சரோட மேட்ச் பண்ணி பார்த்துட்டு எத்தனை கொஷின்ஸுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்கள் ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? மறக்காமல் வீடியோவுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அறிவியல் ஆத்திச்சூடி அப்படிங்கிற லெசனை நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? அதில் ஒரு போயம் வந்து கொடுத்துருக்காங்க. அறிவியல் சிந்தனைக்குள் ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்துகொள், ஈடுபாட்டுடன் அணுகு, உண்மை கண்டறி, ஊக்கம் வெற்றி தரும், என்றும் அறிவியலே வெல்லும், ஏன் என்று கேள், ஐயம் தெளிந்து சொல், ஒருமித்து செயல்படு, ஓய்வர உழை, ஔடதமாம் அனுபவம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அறிவியல் ஆத்திச்சூடி அப்படின்னாலே நம்ம இதில் வந்துடும். ஸோ இதை யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா நெல்லை சு முத்து அவர்கள் எழுதியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது கொஷினுக்குள்ளே நம்ம போயிடலாம். ஆன்சர் பண்ண ரெடி ஆயிருங்க. ஓகே, ஃபஸ்ட்டு கொஷின், டேஷ் என்பது அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் ஒரு இலக்கியம். டேஷ் என்பது அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் ஒரு இலக்கியம். ஆன்சர் ஆத்திச்சூடி அப்படிங்கிறது தான் அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் ஒரு இலக்கியம். அடுத்தது பொறுத்துக, கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் டைமும் கொடுக்குறேன். ஓகேவா? இயன்றவரை, ஒருமித்து, ஔடதம் அப்படின்னு 3 கொடுத்துருக்கோம். அதை சரியாக நம்ம பொறுத்துறோம். ஆப்ஷன் என்ன அப்படிங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. ஆப்ஷன் என்ன அப்படின்னா டி வரும். ஓகேங்களா? இயன்றவரை அப்படின்னா முடிந்த வரைக்கும், அதாவது உன்னால் முடிஞ்ச வரைக்கும் செயல்படணும். ஒருமித்து அப்படின்னா எல்லாரோடையும் ஒன்றுபட்டு செயல்படணும். ஔடதம் அப்படின்னா அது ஒரு மருந்து. ஓகேங்களா? ஔடதம் அப்படின்னா மருந்து. மூன்றாவது வினா, தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அவர்களால் பாராட்டப்பெற்றவர் நெல்லை சு முத்து. தம்மை ஒத்த அலைநீளத்தில் இவர் சிந்திக்கிறாருப்பா, என்ன மாதிரியே இவர் சிந்திக்கிறாரு அப்படின்னு யாரு நெல்லை சு முத்துவை பாராட்டினாங்க?
ஆன்சர் என்ன? அப்துல் கலாம் அவர்கள். அப்துல் கலாம் அவர்கள், மேதகு அப்துல் கலாம் அவர்கள். அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் நெல்லை சு முத்து அவர்களை பற்றிய கூற்றுகளில் சரியானது எது? கீழ்கண்டவற்றுள் நெல்லை சு முத்து அவர்களை பற்றிய கூற்றுகளில் சரியானது எது? ஒன்று, இவர் அறிவியல் அறிஞர் மற்றும் ஒரு கவிஞர். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் ஆகிய நிறுவனங்களில் இவர் பணியாற்றியிருக்கார். அறிவியல் கவிதைகள், கட்டுரைகள் பலவற்றை இவர் எழுதியிருக்காரு. 80க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதி வெளியிட்டிருக்காருன்னு சொல்கிறாங்க. இந்த கூற்றுகள் எது சரி அப்படின்னா, முதல் கூற்று சரி, இரண்டாவது கூற்று சரி, மூன்றாவது கூற்றும் சரி. அப்போ அனைத்தும் சரியானது தான். ஓகேவா? ஐந்தாவது வினா, உடல் நோய்க்கு டேஷ் தேவை. உடல் நோய்க்கு டேஷ் தேவை. ஆன்சர் என்ன? ஔடதம் தேவை. ஔடதம்னா என்ன? மருந்து தேவை. நண்பர்களுடன் டேஷ் விளையாடு. நண்பர்களுடன் என்ன விளையாடணும்? ஒருமித்து விளையாடணும், அதாவது ஒன்றோட ஒன்றுபட்டு விளையாடணும். கண்டறி என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. கண்டறி அப்படிங்கிற சொல்லை பிரித்து எழுதணும்னா எப்படி கிடைக்கும் நமக்கு? கண்டு ப்ளஸ் அரி அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? ஓய்வர என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? ஓய்வர அப்படிங்கிற சொல்லை நம்ம பிரித்து எழுதணும் அப்படின்னா நமக்கு ஓய்வு ப்ளஸ் அற அப்படின்னு கிடைக்கும். ஓய்வு ப்ளஸ் அற. ஏன் ப்ளஸ் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? ஏன் ப்ளஸ் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஏனென்று அப்படிங்கிறது தான். ஏனென்று. ஔடதம் ப்ளஸ் ஆம். ஔடதம் ப்ளஸ் ஆம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? ஔடதம் ப்ளஸ் ஆம் என்கிற சொல்லை சேர்த்து எழுதணும் அப்படின்னா ஔடதமாம் அப்படின்னு நமக்கு கிடைக்கும். அடுத்தது பொறுத்துக எதிர்ச்சொல். ஓகேங்களா? கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களா? ஏவா பியா சியா அப்படின்னு சொல்லிடுங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து இப்போ எதிர்ச்சொல் நம்ம வந்து பார்க்கணும். ஓகேங்களா? அணுகு அப்படின்னா என்ன? அணுகு அப்படின்னா விலகு அப்படின்னு வரும். அப்போ நாலாவதாக இருக்கிறது ஒரே ஆப்ஷன் தான், பி. ஓகேவா? ஐயம் அப்படின்னா தெளிவு, ஊக்கம் அப்படின்னா சோர்வு, உண்மை அப்படின்னா பொய்மை தான் அதோடைய எதிர்ச்சொல். ஓகேங்களா? ஆப்ஷன் பி சரியானது. அறிவியலால் ஆள்வோம் அப்படிங்கிற செகண்ட் லெசன் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ தேர்டு டேர்ம் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் இயர் வந்து கொஞ்சம் கொஷின் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பெருசாக இல்லை, எல்லாம் கம்ப்யூட்டரை பற்றி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம், சந்தி தெரு பெருக்கம் சாத்திரம் கற்போம் என பாடியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் என்ன?
பாரதியார். வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் அப்படின்னு பாடல் தொடங்குற பாடலை பாடினவர் பாரதியார். ஓகேங்களா? மனிதன் எப்போதும் உண்மையையே டேஷ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மனிதன் எப்போதும் உண்மையையே உரைக்கின்றான். ஆழ்கடல், ஆழக்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? ஆழக்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? ஆழம் ப்ளஸ் கடல், ஆழம் ப்ளஸ் கடல், ஆழமான கடல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? ஆழக்கடல் அப்படின்னா ஆழமான கடல் அல்லது ஆழம் ப்ளஸ் கடல். ஓகேங்களா? ஆழக் அப்படின்னு வந்துடுது. அதனால விண்வெளி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? விண்வெளி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? ஆன்சர் என்ன? விண் ப்ளஸ் வெளி. ஓகேங்களா? விண் ப்ளஸ் வெளி. நீலம் ப்ளஸ் வான் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? நீலம் ப்ளஸ் வான் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? நீலவான் அப்படின்னு சொல்லுவாங்க. நீலவான். இல்லாது ப்ளஸ் இயங்கும், இல்லாது ப்ளஸ் இயங்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? ஆன்சர் இல்லாது இயங்கும். ஓகேங்களா? இல்லாது இயங்கும் அப்படிங்கிறது தான் இல்லாது இயங்கும். ஓகேவா? அடுத்தது மூன்றாவது லெசன், கணியனின் நண்பன். கணியனின் நண்பன், இது கொஞ்சம் அதிகமாக கொஷின் இருக்க ஒரு லெசன். ஓகேவா? ஃபஸ்ட்டு, காரல் கபக் என்பவர் டேஷ் நாட்டைச் சேர்ந்த நாடக ஆசிரியர். காரல் கபக் அப்படிங்கிறவர் எந்த நாட்டை சேர்ந்த ஒரு நாடக ஆசிரியர் அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் என்ன? செக் குடியரசை சேர்ந்தவர் தான் காரல் கபக் அப்படிங்கிறவர். ஓகேங்களா? ஸோ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு நாடகம் நடத்துகிறாரு. அந்த நாடகத்தில் தான் ரோபோ அப்படிங்கிற சொல்ல முதன் முதலாக அறிமுகப்படுத்துகிறார். ரோபோக்கள்லாம் ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்கிற மாதிரி கொண்டு வராரு. ஓகேங்களா? ரோபோ என்ற சொல் முதன் முதலாக எந்த ஆண்டு பயன்படுத்தப்பட்டது? அதாவது ஒரு நாடகம் நடத்துகிறாரு, அந்த நாடகம் எந்த வருஷம் நடந்துச்சு அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேங்களா? அந்த நாடகம் பார்த்தீங்க அப்படின்னா 1920ஆம் ஆண்டு நடத்தப்பட்டுச்சு. 1920ஆம் ஆண்டு. ரோபோ என்ற சொல்லுக்கு டேஷ் என்பது பொருள். ரோபோ என்ற சொல்லுக்கு டேஷ் என்பது பொருள் அப்படின்னா அடிமை என்பது பொருள். ஏன்னா சொல்கிறத தான் அது செய்யும், சொல்கிறத தான் அது செய்யுது. அடுத்த வினா, கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. தெரியும்னு நினைக்கிற ஆப்ஷன் ஃபுல்லாக டிக் பண்ண ஆரம்பிச்சிருங்க. கூற்று 1, மனிதர்கள் தம் வேலைகளை எளிதாக செய்ய முதலில் எந்திரங்களை கண்டுபிடிக்கிறாங்க. அவற்றை இயக்குவதற்கு மனித ஆற்றல் அப்படிங்கிறது தேவைப்படுது. இந்த குறையை போக்கிறத மனிதன் கண்டுபிடித்தது தான் தானியங்கி இயந்திரங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நுட்பமான கடினமான ஒரே மாதிரியான வேலைகளை மனிதரை விட விரைவாக தானே செய்து முடிக்கும் எந்திரமே தானியங்கிங்கிறாங்க. இதில் எது சரி அப்படின்னா ரெண்டு கூற்றுமே சரிதான். முதல் கூற்றும் சரி, ரெண்டாவது கூற்றும் சரி. ஆப்ஷன் சி சரியானது. ஓகேவா?
மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் எந்திரம் எது? மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் எந்திரம் அப்படின்னா அது எது? தானியங்கி எந்திரங்கள் தான். எல்லாமே தான் வரும். ஆனால் இந்த பாடத்துக்கு இந்த கொஷினுக்கு தானியங்கி தான். ஓகேங்களா? எந்திர மனிதனும் மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தான் இருக்குது. ஓகேங்களா? மோட்டாரும் மனித முயற்சிகளுக்கு அப்பாலுக்கு தான் கண்டுபிடிக்கப்பட்டுச்சிருந்தாலும் தானியங்கிங்கிறது சரியான விடை. கீழ்கண்டவற்றுள் தானியங்கி இயந்திரங்களின் பயன்பாடுகளில் சரியானது எது? கீழ்கண்டவற்றுள் தானியங்கி இயந்திரங்களோட பயன்பாடுகளில் சரியானது எதுன்னா, மருத்துவத்துறையில் நோயின் அறிகுறிகளை கண்டுபிடிக்க உதவுது, மருத்துவம் பார்க்க பயன்படுது, சிக்கலான அறுவை சிகிச்சைகளை செய்ய ரோபோக்கள் உள்ளன அப்படிங்கிறாங்க. பிற கோள்களுக்கு சென்று ஆய்வு நடத்த செயற்கைக்கோள்களை இயக்க தானியங்கி பயன்படுது. உலகில் மனிதர்கள் செல்ல முடியாத இடங்கள் பல இருக்குது. பெருங்கடலின் அடியாழம், வெப்பநிலை உறைநிலைக்கும் கீழே உள்ள துருவ பகுதி ஆகியவை அங்கே சென்றுலாம் ஒரு ஆய்வு நடத்துறதுக்கு இந்த தானியங்கி இயந்திரங்கள் பயன்படுதுங்கிறாங்க. அப்போ இது சரியா தவறா அப்படின்னா மூணு கூற்றும் சரி. அப்போ மேற்கண்ட அனைத்தும் சரியானது தான். அடுத்த வினா, டேஷ் என்னும் நிறுவனம் டீப் ப்ளூ, ஓகேங்களா? டீப் ப்ளூ, டீப்னு வராது உங்களுக்கு, டீம் அப்படின்னு வரும். ஓகேங்களா? சாரி, டீப் தான். டீப் ப்ளூ என்னும் மீத்திறன் கணினியை உருவாக்கியது. எந்த நிறுவனம் டீப் ப்ளூ அப்படிங்கிற கணினியை உருவாக்கிச்சுன்னா IBM அப்படிங்கிற நிறுவனம் தான். IBM. நிறைய பேர் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குன்னு சொன்னீங்க. ஸ்லோவாக போச்சு அப்படின்னா கொஞ்சம் வீடியோவை ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? உலகிலேயே முதன் முதலாக ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கியுள்ள நாடு எது? உலகிலேயே முதன் முதலாக ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கியுள்ள நாடு எது? ஆன்சர் என்ன? Saudi Arabia. Saudi Arabia. உலகிலேயே முதன் முதலாக குடியுரிமை பெற்ற ரோபோவின் பெயர் என்ன? உலகத்திலேயே முதன் முதலாக குடியுரிமை பெற்ற ரோபோவின் பெயர் வந்து சோஃபியா. இப்போல்லாம் நியூஸ்லாம் வாசிக்குது. ஓகேங்களா? கீழ்கண்டவற்றுள் சோஃபியா பற்றிய கூற்றுகளில் சரியானது எது அப்படின்னு கேட்குறாங்க. கூற்று 1, ஐக்கிய நாடுகள் சபை சோஃபியா புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டத்தை வழங்கியிருக்கு. ஐக்கிய நாடுகள் சபை சோஃபியாவுக்கு புதுமைகளின் வெற்றியாளர் என்னும் பட்டத்தை வழங்கியிருக்கு. உயிரில்லாத ஒரு பொருளுக்கு ஐநா சபை பட்டம் வழங்குவது இதுதான் முதல் முறைங்கிறாங்க. அப்போ ரெண்டு கூற்றும் சரிதான். ஓகேங்களா? ரெண்டும் சரிதான். நுட்பமாக சிந்தித்து அறிவது எது? நுட்பமாக சிந்தித்து அறிவது எது அப்படின்னா நுண்ணறிவு. தானே இயங்கும் எந்திரம் எது? தானே இயங்கும் எந்திரம் அப்படின்னா தானியங்கி எந்திரம். நின்றிருந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எது? நின்றிருந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எது?
நின்று ப்ளஸ் இருந்த, நின்று ப்ளஸ் இருந்த. அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எது? அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எது? அ ப்ளஸ் உருவம், அ ப்ளஸ் உருவம். மருத்துவம் ப்ளஸ் துறை, மருத்துவம் ப்ளஸ் துறை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? மருத்துவத்துறை. செயல் ப்ளஸ் இழக்க என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? செயல் ப்ளஸ் இழக்க என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? ஆன்சர் என்ன? செயல் இழக்க. நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? சேர்த்தல். எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? எளிது அப்படிங்கிறது சொல்லுது பெரிது அப்படின்னு வருது. சாரி, அரிது. ஓகேங்களா? அரிது அப்படிங்கிறது தான் எளிது அப்படின்னா அரிது. மனிதன் தன் வேலைகளை எளிதாக்க கண்டுபிடித்தவை என்ன அப்படின்னா ரோபோ. தானியங்கிகளும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு என்ன? தானியங்கிகளும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேலைப்பாடு செயற்கை நுண்ணறிவு தான். உலக சதுரங்க வீரரை 1997 நடந்தது கேரி கேஸ்ப்ரோ அப்படிங்கிறவரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினியின் பெயர் என்ன? ஆன்சர் என்ன? டீம் ப்ளூ அப்படிங்கிறது தான். டீம் ப்ளூ அப்படிங்கிறது தான் அதனுடைய பேராக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதோட இந்த லெசன் முடிஞ்சு போச்சு. அடுத்த லெசன் ஒளி பிறந்தது அப்படிங்கிறது தான் அப்துல் கலாம் அவர்களை பற்றி கொடுத்துருக்குது. பெருசாக ஒன்றும் சிக்ஸ்த்துங்கிறதால கொடுக்கல, அடுத்த ஸ்டாண்டர்டில் கொடுப்பாங்க. கொஷின் அதிகமாகவும் நம்ம எடுத்து உங்களுக்கு கொடுப்போம். ஓகேவா? கீழ்கண்டவற்றுள் அப்துல் கலாம் பற்றிய கூற்றுகளில் சரியானது எது? ஃபஸ்ட்டு பாருங்கள், அப்துல் கலாம் அவர்களுக்கு தமிழில் பிடித்த நூல் திருக்குறள். அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவாருக்கும் உள்ளழிக்கல் ஆகா அரண் என்னும் குறள் வாழ்க்கைக்கு வலு சேர்த்ததா அவர் சொல்லியிருக்காரு. லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி என்னும் நூல் மிகவும் பிடிக்கும். அதை படித்தபோது அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி ஆகிய மூன்றையும் பெற்றார் அப்துல் கலாம் அவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார் அவரே. இந்த கூற்றுகள் எது சரி அப்படின்னா முதல் இரண்டு கூற்றுகளும் சரி, மூணாவது கூற்றும் சரி. ஓகேங்களா? அப்போ அனைத்தும் சரி. அப்துல் கலாம் அவர்கள் போலியோவினால் பாதிக்கப்பட்டவருக்காக பாதுகாப்பு கருவிகளில் பயன்படுத்தப்படும் கார்பன் எடையை கொண்டு டேஷ் கிராம் எடையில் செயற்கை கால்களை உருவாக்கினார்.
அப்துல் கலாம் அவர்கள் போலியோவினால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக பாதுகாப்பு கருவிகளில் பயன்படுத்தப்படுற கார்பன் இழையை கொண்டு டேஷ் கிராம் எடையில் செயற்கை கால்களை உருவாக்குறாரு. எத்தனை கிராம் அப்படின்னா 300 கிராம் எடையில் ஒரு காலை உருவா. அதுக்கு முன்னாடி 6-7 கிலோவை வந்து போட்டுக்கிட்டு அவன் நடக்க முடியாமல் இருந்தது. 300 கிராம்னு நிறையா பேரால் இப்போ நடக்க முடியுது ஈஸியாக. ஓகேங்களா? அடுத்தது மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். இதில் கொஷினாக எடுக்கிறதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? அதனால் கடைசியாக கொஷின் ஒரு 10, 5, 6 கொஷினுக்கு மேலே கொடுத்துருப்போம். மீதி எல்லாம் இலக்கணம் டேரெக்டாகவே உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். ஓகேங்களா? நான் ஒன்ஸ் அப்படியே படிச்சிடுறேன், நீங்கள் அதை வீடியோ பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி கூட நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். மொழி முதல் எழுத்துக்கள். மொழி என்பதற்கு சொல் என்னும் பொருள் ஒன்று இருக்குது அப்படிங்கிறாங்க. மொழி என்பதற்கு சொல் அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்குது. சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்களை மொழி முதல் எழுத்துக்கள் அப்படிங்கிறாங்க. சொல்லோட முதல்ல வர எழுத்துக்களை மொழி முதல் சொல் எழுத்துக்கள் அப்படிங்கிறாங்க. உயிரெழுத்துக்கள் 12ம் சொல்லின் முதலில் வரும் அப்படிங்கிறாங்க. உயிரெழுத்துக்கள் 12ம் சொல்லின் முதலில் வரும். க, ச, த, ந, ப, ம ஆகிய வரிசைகளில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும் அப்படிங்கிறாங்க. எடுத்துக்காட்டு என்ன? கடல், காக்கை, கிழக்கு, கீற்று, குருவி, கூந்தல், கொண்டை, கேணி, கைகள், கொக்கு, கோலம், கௌதாரி. இதே மாதிரி தான் சாவுக்கும் தாவுக்கும். ஓகேங்களா? அடுத்தது ஞ, ஞ, ய, வ ஆகிய உயிர்மெய் எழுத்து வரிசைகளில் சில எழுத்துக்கள் மட்டுமே சொல்லின் முதலில் வரும். இந்த வரிசையில் இருக்கிற உயிர்மெய் எழுத்துக்களில் வரிசையில் சில எழுத்துக்கள் மட்டும்தான் வருங்கிறாங்க. தூ வரிசையில் ஞ என்னும் ஒரு எழுத்து மட்டுமே சொல்லில் முதல் எழுத்தாக வருகிறது அப்படிங்கிறாங்க. ஞனம் அப்படிங்கிறது. ஓகேங்களா? அதுக்கும் இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இங்கனம், எங்கனம், அங்கனம் அப்படின்னு போட ஆரம்பிச்சிட்டோம். ஓகேங்களா? அடுத்தது ஞ வரிசையில் ஞா, ஞா, ஞே, ஞோ அப்படிங்கிற ஆகிய 4 எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வருது இந்த வரிசையில். ய வரிசையில் ய, யா, யு, யு, ஓ, ஔ, யௌ அப்படிங்கிற ஆகிய 6 எழுத்துக்களும் சொல்லின் முதல்ல வருது. ஓகேங்களா? மீதி எல்லாம் பின்னாடி வருதுன்னு அர்த்தம், அதை நோட் பண்ணிக்கணும். வ வரிசையில் வா, வா, வி, வி, வே, வே, வை, வௌ அப்படிங்கிற 8 எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும் அப்படிங்கிறாங்க. வவ்வால், ஸோ இது மாதிரியான நம்ம சொல்லலாம். வைகை, வேல், வெற்றி, வீரன், விவேகம், வாள், வம்பு அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்தது மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் 18ம் சொல்லின் முதலில் வராது. மெய்யெழுத்துக்களாக இருக்கிற 18ம் சொல்லோட முன்னாடி வராதுங்கிறாங்க. அதே மாதிரி ட, ந, ர, ல, ம, ல, ர, ந ஆகிய 8 உயிர்மெய் எழுத்துக்களும் வரிசையில் ஓர் எழுத்து கூட சொல்லின் முதலில் வராது அப்படிங்கிறாங்க.
எழுத்துக்களின் வரிசையில். ஓகேங்களா? ஆயுத எழுத்து சொல்லின் முதலில் வராது. ஆயுத எழுத்து சொல்லின் முதலில் வராது. ஞ, ஞ, ய, வ ஆகிய உயிர்மெய் எழுத்து வரிசைகளில் மொழி முதலில் வருவதாக குறிப்பிடப்பட்ட எழுத்துக்கள் தவிர பிற எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வராது. வரா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா டமாரம், ரம்பம், லண்டன், பிரான்ஸு, டென்மார்க்கு போன்றவை பிறமொழி சொற்கள். இவற்றை தமிழில் ஒளிபெயர்த்து நம்ம எழுதிக்கிட்டு இருக்கோங்கிறாங்க. ஒரு எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க. மொழி இறுதி எழுத்துக்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மொழி இறுதி எழுத்துக்கள். சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்கள் மொழி இறுதி எழுத்து அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உயிரெழுத்துக்கள் 12ம் மெய்யுடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டுமே மொழி இறுதியில் வருது. இங்கு, இன்னு, இன்னு, இம்மு, ஈயு, இரு, இல்லு, இவ்வு, இழு, இல்லு, இன்னு ஆகிய மெய்யெழுத்துக்கள் 11ம் மொழியின் இறுதியில் வரும். எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க, உறிஞ்சி, வெறின், அவ் அப்படின்லாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மொழி இறுதியாக எழுத்துக்கள். மொழி இறுதியாக எழுத்துக்கள் அப்படிங்கிற ஒரு போர்ஷன். சொல்லின் இறுதியில் உயிரெழுத்துக்கள் தனித்து வருவதில்லை. உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டுமே சொல்லின் இறுதியில் வருது. அளப்படை எழுத்துக்களில் இடம்பெறும் போது உயிரெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வருது. ஆயுத எழுத்து சொல்லின் இறுதியில் வராது அப்படிங்கிறாங்க. இக்கு, இஞ்சு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு ஆகிய 7 மெய்யெழுத்துக்களும் சொல்லின் இறுதியில் வருவதில்லை அப்படிங்கிறாங்க. உயிர்மெய் எழுத்துக்களுள் ஞ எழுத்து வரிசை சொல்லின் இறுதியில் வராது அப்படிங்கிறாங்க. கார்த்திக்கு, ஹாங்காங்கு, சுஜித்து இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. பிறமொழி பெயர் சொற்களில் இவ்வெழுத்துக்கள் இறுதி எழுத்துக்களாக இடம்பெறுவது உண்டு. அதாவது பிறமொழி சொற்களாக இருக்கும்போது இடம்பெறும், மற்றபடி இடம்பெறாது அப்படிங்கிறாங்க. எகர வரிசையில் கே முதல் நே முடிய எந்த உயிர்மெய் எழுத்தும் மொழி இறுதியில் வருவதில்லை. ஓகர வரிசையில் நோ தவிர பிற உயிர்மெய் எழுத்துக்கள் மொழி இறுதியில் வருவதில்லைங்கிறாங்க. நோ என்னும் எழுத்து ஓரெழுத்து ஒரு மொழியாக துன்பம் என்னும் பொருளில் வரும். நோ என்னும் எழுத்து ஓரெழுத்து ஒரு மொழியாக துன்பம் என்னும் பொருளில் வருதுங்கிறாங்க. அடுத்து சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள் அப்படிங்கிற டைட்டிலு. மெய்யெழுத்துக்கள் 18ம் சொல்லின் இடையில் வரும். உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். அளப்படையில் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். நல்லா நோட் பண்ணிக்கணும், அளப்படையில் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வருது. ஓகேவா? அடுத்தது நம்ம வினாக்களுக்கு வந்துருவோமா?
ராமன் விளைவு என்னும் கண்டுபிடிப்பை சர் சி.வி. ராமன் வெளியிட்ட ஆண்டு என்ன? ராமன் விளைவு என்னும் கண்டுபிடிப்பை சர் சி.வி. ராமன் வெளியிட்ட ஆண்டு என்ன? 1928 பிப்ரவரி 28. 1928 பிப்ரவரி 28 வெளியிட்டிருக்காரு. இந்தியாவிற்கு முதல் அறிவியலுக்கான நோபல் பரிசு பெற்றிருந்தவர் யார்? இந்தியாவிற்கு முதல் அறிவியலுக்கான நோபல் பரிசு பெற்றிருந்தவர் யார் அப்படின்னா சர் சி.வி. ராமன் அவர்கள். தேசிய அறிவியல் நாள் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? தேசிய அறிவியல் நாள் எப்பொழுது அனுசரிக்கப்படுது அப்படின்னா பிப்ரவரி 28. பிப்ரவரி 28. ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்று தந்த கேள்வி எது? ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்று தந்த கேள்வி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்குது? எப்படின்னா அவர் வந்து ஒரு நாட்டுக்கு போகிறார், ஓகேங்களா? என்னைக்கு போகிறாரு? 1921ஆம் ஆண்டு ஒரு நாட்டுக்கு போகிறார், இங்கிலாந்துக்கு போகிறாரு. ஸோ அப்போ போகும்போது தான் அவருக்கு தோணுது, என்ன அது கப்பலில் தான் அப்போ போயிருப்பாங்க, ஏன் இப்படி வந்து கப்பலில் வந்து இந்த தண்ணி மட்டும் நீளமாக இருக்குது, அள்ளி பார்த்தா வேறு கலரில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிக்கிறாரு. ஸோ அப்புறம் போயிட்டு வந்துட்டுலாம் பார்த்தீங்க அப்படின்னா அவரோட ஆய்வகத்தில் ஆராய்ச்சியை பண்ணுறாரு. எதை வச்சு ஆராய்ச்சி பண்ணுறாரு அப்படின்னா கேட்டால் உங்களுக்கு பாதரச ஆவி விளக்கு, பென்சின் மற்றும் நிறை மாலை காட்டி, இதை மூணை வச்சுக்கிட்டு தன்னோட ஆய்வை தொடங்கி தான் அந்த ராமன் விளைவு எஃபெக்ட், ராமன் எஃபெக்ட்ஸை வந்து நம்ம நிறுவுறாரு, ஓகேங்களா? அடுத்தது பொறுத்துக கலை சொற்கள் அப்படிங்கிற டைப்பில் இதோட முடிஞ்சு போச்சு. செயற்கை நுண்ணறிவு அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். மீத்திறன் கணினி அப்படின்னா சூப்பர் கம்ப்யூட்டர். செயற்கைக்கோள் அப்படின்னா சேட்டிலைட். நுண்ணறிவு அப்படின்னா இன்டெலிஜென்ஸ், ஓகேங்களா? இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு வருது. ஸோ இதோட இந்த தேர்ட் இயல் முடிஞ்சு போச்சு. நாளைக்கு ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தை நம்ம வந்து பார்த்துருவோம், ஓகேங்களா? ஸோ டெய்லி ஒரு இயல் நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். வீடியோவை இப்போ லாஸ்ட்டாக நீ பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோவுக்கு கட் பண்ணிட்டு போய் ஒரு லைக்கை பண்ணணும், ஒரு ஷேர் பண்ணணும், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணணும், கமெண்ட்டில் வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்லணும், ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணுமா அப்படிங்கிறத சொல்லணும், ஓகேங்களா? அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், அப்போ தானே உங்களுக்காக கொடுக்க முடியும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க, இந்த மாதிரி ஒரு சேனல் இருக்குது போடுறாங்க வந்து பாருங்கள் அப்படின்னு. ஏன்னா எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கோ அந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு நம்ம ரெடி பண்ணிக்கிட்டே இருப்போம். இல்லைன்னா என்னைக்காவது ஒரு நாள் ஸ்டாப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், அதையும் பார்த்துக்கோங்க. ஏன் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும், ஓகேவா? ஸோ நாளைக்கு நாலாவது இயல் பார்க்கலாம். நாலாவது இயலும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் ஒர்க்கை. ஸோ ஸ்டார்ட் பண்ணி தரமாக வந்து நாளைக்கு கொடுத்துட்றோம். ஸோ நாளைக்கு வீடியோவில் கொஷின் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், ஓகேவா?
ஸோ நிறைய பேர் வந்து சார் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது அப்படிங்கிறீங்க. ஸ்லோவாக இருந்தால் வீடியோவை நார்மல்லேருந்து ஒரு 1.2ஓ 1.25ஓ 1.5ஓ வச்சு ஸ்பீடில் பாருங்களேன். 2xல கொஞ்சம் வச்சு பாருங்கள், சல்லுன்னு முடியும். ஓகேவா? இது வந்து வீட்டில் வேலை பார்க்குறவங்க, இல்லை வேலையில் போய் வெளில இருக்கிறவங்க, அவங்க வந்து பொறுமையாக ஒரு அரை மணி நேரம் பார்த்தா தான் ஒரு ஒரு எலியும் முடிக்க முடியுங்கிறதால கொடுக்குறது. டக்கு டக்கு டக்குன்னு நான் வாட்ச் விட்டு போக முடியாது. ஓகேங்களா? ஸ்பீடாக அது வேஸ்ட்டாக தான் போகும். கொஷினை மட்டும் கொடுத்துட்டு போகலாம். நான் எதுக்கு அந்த போயம்லாம் செய்யுளெல்லாம் கொடுக்குறேன் அப்படின்னா எல்லாருக்கும் யூஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான். நன்றி, வணக்கம். நாளைக்கு வேறு ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம்.